வெக்கையாலே வந்து இலங்கையில ஆறு பேர் உயிரிழந்திருக்க மிகுந்த ஒரு சக்தி இருக்கு. குழந்தையின்மையில இருக்கிறார்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதுல தான் அந்த பழம் உருவாகிறது.
செலவு குறைவாகும், மற்ற இயற்கையாகும், மற்றது இப்போ மருத்துவ குணமுடையதாகும். எல்லாருமே இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், எண்ணெயால் பொரிச்ச சாப்பாடுகள், அது எழுதலுண்டு சரியான கேஸ் இருக்கிற இதில் தான் குடிக்கிறீங்க. ஊருக்குள்ளே இருக்கிற இதில் பற்றி பார்த்தோம், இயற்கையை பார்த்தோம் நாங்கள். இப்போ பொடிகளுக்கு இது தெரியாது. இந்த பழத்தில் வந்து என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் பாய்ஸுக்கு நல்லது, கேர்ள்ஸுக்கு நல்லது. எங்களோட வயது போனாக்களுக்கு இது இந்த மருத்துவ குணம் நார்மலாகவே தெரியும். சார் ரெண்டா இறப்பை குடல் புண் அதுகளுக்கும் நல்ல சாமான், இந்த இனவிருத்திகளுக்கும் நல்ல சாமான்ன்றபடியாக நாங்கள்.
எல்லாருமே வந்து இந்த வெளிநாடு வெளிநாடு போகணுமென்று யோசிக்கணும். அந்த நேரம் வந்து நீங்கள் இந்த மாதிரி சுய தொழில்களை வந்து செய்திருக்கிறீங்க, அதுக்கான காரணம் என்ன? உள்ளுக்குள்ள இவ்வளவு கடுமையான சிவப்பாக இருக்கு. இதுதான் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற நாகதாளி பழம். சாப்பிடுவோம். ம், நல்ல குளிர்மையா இருக்கு.
கிட்டத்தட்ட தான் கேள்விப்பட்டேன் நான். எப்படி இருக்குமென்று யோசிப்பேன். அந்த முன் சின்னல்ல சாப்பிட்ருக்கிறேன் நான். புளிப்பு சுவை இனிப்பு எல்லாம் சேர்த்து ஜெல்லி போட்ட மாதிரி நல்லா இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. வாழ்க்கையில் ஒரு நாள் ஒருக்காண்டாலும் இது சாப்பிட்ருக்கோணுமாமன்னு சொன்னா, அப்போ நாங்கள் முந்தி சின்னல்ல ரோடு வழியாக போய்க்கலாம், அந்த காடுகள் அதில் சாப்பிட்ருக்குறேன். ஆனால் இந்த மகனுக்கு ஒரு நாளும் கொடுத்தது சூப்பர்.
எப்படி இருக்கு?
நாகதாளி நான் சின்னல்ல முந்தி சாப்பிட்ருக்கிறேன்.
ஆ
ஆனால் ஜூஸாக அப்படி செய்கிறேன்னா இங்கே ஒரு நாளும் பார்த்தது சொன்னேன், இப்படி இது ஜூஸ் போட்டு குடிக்கிறோம்டா, அப்போ இது போகணுமென்று. ஆனால் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு தெரியும்.
சரி, இப்போ எல்லாரும் வந்து குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ, இது நல்ல மேலிட்ட நானும் முதல்ல எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் இது நல்லா இருக்கு. இல்லை குடிச்சா அது இந்த மருத்துவ குணம் தெரிஞ்சாக்க கட்டாயமே தேடி வந்து குடிப்பீங்க.
ஓகே, இதுல வந்து கணக்கு மருத்துவ குணம் இருக்கு.
புங்குடுதீவில் வந்து இது இருக்குது, நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இந்த ஜூஸ் ஐடியாலாம் வரவே இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு உண்மையாகவே. இந்த மாதிரி நிறைய விஷயம் உண்மையாகவே இருக்குது. எல்லாரும் இந்த மாதிரி முன் வந்து இயற்கையை வந்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டா பொருளாதாரத்திலையும் நாங்கள் முன்னுக்கு வரலாம்.
ஒரு கேன்சரை குணப்படுத்துறதுக்கு கூட இது ஒரு மருந்தா வேற. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து மே முதலாம் தேதி உழைப்பாளர் தினம். அனைத்து உழைப்பாளர்களுக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பலாலி வீதியில் நிற்கிறோம். குறிப்பாக இந்த ஜூஸ் பார் என்ற இடத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, இலங்கை பூராகம் வந்து சரியான ஒரு வெப்பநிலை நிலவி கொண்டிருக்கு. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த வெக்கையாலேயே வந்து இலங்கையில் ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறோம் என்ற செய்தியை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த வெக்கைக்கு வந்து எக்கச்சக்கமான பழச்சாறுகள் மற்ற இளநீர்கள் எல்லாமே வரும். அதோட இங்கே இந்த ஜூஸ் கடையில் வந்து வித்தியாசமான ஜூஸ்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தினோம். குறிப்பாக சொல்ல போனால் நாகதாளி பழத்தில் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பினோம். இந்தியாவில் இருக்கிறார்கள் வந்து கூடுதலாக இதை சப்பாத்தி கல்லின்னு சொல்லிவிடும். இப்படி ஒரு ஜூஸ் கடை வந்திருக்கின்ற அறிஞ்சா பிறகு இதை பற்றி நான் இணையங்களை பார்க்க போய்க்க வந்து இதுக்கு வந்து மிகுந்த ஒரு சக்தி இருக்குது. அதாவது என்னன்னு சொல்கிறேன், அந்த குழந்தையின்மையில் இருக்கிறார்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ற ஒரு விஷயத்தை வந்து இணையதளங்களில் பார்க்கக்கூடிய இருந்தது. குறிப்பாக அந்த கருமுட்டை என்ற வளர்ச்சியை கூட்டும் அப்படி என்றெல்லாம் கணக்கு விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு உள்ளுக்கு போ இதுன்ற நன்மைகள் என்னென்ன என்றெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அறிய தர போகிறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலுப்பேடி சந்தி, அதுக்கு பக்கத்துலேயே இந்த பஜாஜ் ஷோரூம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் எங்கால பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கார் வாஷ், அதுக்கு முன்னாலே வந்து இவையல் இருக்கணும். இந்த பாருங்க, இதுல எல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கணும். இதுதான் அந்த நாகதாளி பழம். கூடுதலாக இந்த பழங்கள் எல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, இங்கால பத்தேழுகளை எல்லாம் சும்மா வளர்ந்து கொண்டிருக்கும். அது நன்மைகள் வந்து கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. ஆனால் இவையல் அந்த நன்மைகளை பார்த்து அந்த பழத்துல ஜூஸ் எடுத்து குடிப்பினோம். பாருங்க, இந்தா இதுல தான் அந்த பழம் உருவாகிறது. இதுல பாருங்க, இந்த புகைப்படம் போட்டிருக்கணும். வணக்கம் அண்ணா.
ஓ சொல்லுங்கள்.
என்னண்டு இப்படி நாகதாளி பழத்துல வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கணுமென்ற ஒரு யோசனை ஒன்று வந்தது?
கொஞ்சம் எல்லாருமே இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரில் இருக்கிறாங்க. அப்போ நார்மலாகவே நாங்கள் கோஸ்ட் எஃபெக்டிவ், அதாவது செலவு குறைவாகவும் மற்ற இயற்கையாகவும் மற்றது இப்போ மருத்துவ குணமுடையதாகவும் பார்த்தோம்.
ஆ ம் ம்
கூடுதலாக நீங்கள் எல்லாருமே இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், எண்ணெயால் பொரித்த சாப்பாடுகள், அது எழுதலண்டு சாஃப்ட் ட்ரிங்க், மற்றது இந்த பெப்சி சோடா அதெல்லாம் சரியான கேஸ் இருக்கிற இதில் தான் குடிக்கிறீங்க.
ம் ம் ம்
அப்போ நாங்கள் வந்து எங்களோட ஊருக்குள்ளே இருக்கிற இதில் பற்றி பார்த்தோம், இயற்கையை பார்த்தோம். நாங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த இதான் இதான் நாதாளி மரம். நீங்கள் சொல்லியிருப்பீங்க, இது நாதாளி மரம்.
ம் ம்
ஏன்னா சின்னல கிரிக்கெட் விளையாட பார்ப்பீங்க, இந்த முள்ளுகளெல்லாம் குத்தி இருக்கும்.
ம்
இப்போ படிகளுக்கு இது தெரியாது.
ம்
அப்போ அதன்படி நாங்கள் இந்த இது நாதாளியில் வர இந்த பழங்கள், சரி, இதான் நாதாளி பழம்.
ம் ம்
சரி, இது முந்தின படி நைன்டீன் கிட்ஸுக்கு தெரியும், இப்போ படி படிகளுக்கு தெரியாது.
ம்
அப்போ இந்த இந்த பழத்தில் வந்து என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி சொன்னால், இது உண்மையிலேயே வந்து ஃபர்டிலிட்டி குறைவான இது இருக்குது.
ம்
பாய்ஸுக்கு நல்லது, கேர்ள்ஸுக்கு நல்லது.
ம்
கேர்ள்ஸுக்கு வந்து ஃபர்டிலிட்டியில் வந்து கருமுட்டைன்ற அளவை கூட்டுறதுல இருக்குது. வேணுமென்னா நீங்கள் நெட்டில் கூகுள் பண்ணி பார்க்கலாம். கருமுட்டைன்ற அளவை கூட்டும். மற்றது பாய்ஸுக்கு வந்து ஸ்பெர்மின் கவுன்ஸை கூட்டும், அதாவது ஸ்பெர்மின் வீரியத்தையும் கூட்டுது, கவுன்ஸையும் கூட்டுதுன்னு சொல்லிட்டு. இது முந்தி ஆதி காலத்தில் வந்து எங்களோட வயது போனாக்களுக்கு இது இந்த மருத்துவ குணம் நார்மலாகவே தெரியும், இப்போ எங்களுக்கு தெரியாது.
ம்
அப்போ நாங்கள் சின்ன எஃபோ எஃபோர்ட்டாக செஞ்சோம் நார்மலாக. ஆனால் செய்ய வலிக்கிட்ட அப்புறம் எங்களுக்கும் இதுக்கு இருக்கிற மருத்துவ குணம் நிறைய விள விளங்கினது.
ம்
அப்போ நீங்கள் வந்து இது கோ கோஸ்ட் குறைவாக ஒரு நூறுரூவா நூற்றி எண்பது ரூபாயோடைய இதையும்.
ம்
மற்றது கத்தாழை, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தாழை நார்மலாக குளிர்மை. இதில் வந்து ஃபேஷியல் க்ரீம் அதுகள் நிறைய செய்கிறவ.
ம் ம் ம்
இது வந்து கூடுதலாக நாங்கள் இந்த நாதாளியும் கத்தாழையும் வந்து புங்குடுதீவு, நெடுந்தீவு, நயினாதீவு, இந்தியாவில் இருக்க தீவா மண்டதீவு, அல்லப்பட்டி பக்கம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே பத்து ஏழுக்கே இருக்கும்.
ம் ம் ம்
கூடுதலாக இதில் பாம்புகள் இருக்கிற இடங்களும் இதெல்லாம், நா பாம்புகள் அதில் விரும்பி இருக்கிற இடங்களும் இதெல்லாம்.
ம் ம்
அப்போ அந்த வறண்ட பிரதேசத்துக்கு இதுக்கு நீங்கள் எஃபோர்ட் போட தேவையில்லை, சும்மா போட்டு விட்டீங்களான்னு அந்த வறண்ட பிரதேசத்துக்கு தானாகவே வரக்கூடிய இதெல்லாம் இந்த இதுகள்.
ம்
அப்போ அதில் வர பழம் இது வந்து இந்த வெக்க சீசனுக்கு தான் பழமும் வரும்.
ஆ
அப்போ அந்த டைமில் நாங்கள் இதை எடுத்து இதை இப்போ நீங்கள் ப்ரோசஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க.
அப்போ அந்த பழத்தில் நாங்கள் இயற்கையாகவே ஜூஸ் ஃபுல்லாகவே இயற்கை, இதுவும் மற்றது கத்தாழையும் கலந்து ஒரு மிக்சிங்காக இந்த ஜூஸை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கள்
இதெல்லாம் இதெல்லாமே வந்து எங்கட பகுதியில் விளையிற பொருட்கள். கூடுதலாக அந்த பழங்கள் பழச்சாறுகள் போடுறது வந்து ஆப்பிள் ஒரேஞ்சு வெளிநாட்டு பழங்களை தான் கூடுதலாக செய்வினோம்.
ஓ
ஆனால் இது இதில் பயன்படுத்துகிற எல்லாமே தனியே இந்த பழத்தை மட்டும் வச்சா இது ஜூஸ் போடுறது.
இதுன்றீங்க. ஓ இதுவும் மற்றது கத்தாழையும் யூஸ் பண்ணுறோம். இதுவும் வந்து ஒரு குளிர்மை, ரெண்டும் மிக்சிங் ஆகி தான் இதுன்றோம்.
ம்
தனியாக இதுலேயும் செய்யலாம். நாங்கள் கத்தாழையும் போடுறோம்னா இதுவும் குளிர்மை, இதுவும் கொஞ்சம் இது அல்சர்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கூடுதலாக இதால் ரோட்டில் ட்ராவல் பண்ணுற கூடுதலாக வேலைக்காரர்.
ம்
அப்போ அவங்க வந்து கூடுதலாக சாப்பாடு அது விடிய நேரத்துக்கு சாப்பிடல. அப்போ அல்சர்களுக்கு வந்து நீங்கள் கத்தாழையில் நல்ல சா இது பயன் இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் எடுக்கிறோம்.
ம்
அப்போ இது அல்சரண்டா இரைப்பை குடல் புண் அதுகளுக்கும் நல்ல சாமான். மற்றது இது கருப்பை என்று சொல்லி இந்த இனவிருத்திகளுக்கும் நல்ல சாமான்ன்றபடியாக நாங்கள் இது ரெண்டையும் சேர்த்து செய்கிறோம்.
சரி, இப்போ வந்து இதுக்கு எவ்வளோ காலம் அந்த சீசன் இருக்கும்?
இது நான் நினைக்கிறேன் இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு வந்து வருது. மார்ச்சில் இருந்து ஏப்ரல் மே அந்த காண்டாவனம் என்று சொல்கிற அந்த நெருப்பான வெ வெக்கையான காலத்தில் தான் இந்த பழங்களும் உருவாகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வெ வெக்கையான சீசனில் வந்து இந்த பழங்கள் உருவாகும்.
ஆ ம் இப்போ இந்த சீசன் வந்து இதுக்கு முடிஞ்ச பிறகு என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
எங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போதைக்கு நாங்கள் இது இந்த வெக்கையான சீசனுக்கு தான் கூடுதலான கஸ்டமர்ஸை நாங்கள் இது எங்களை தேடி வராங்க. அப்போ அந்த டைமில் இதை கவர் பண்ணி நாங்கள் செய்கிறோம். அந்த டைமில் பயனை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு நாங்கள் இதன்னு சொல்லி சொன்னால் தோடை அதுகள் அந்த இல்லாட்டி அந்த டைமுக்கு சீசனுக்குரிய பழங்களை தேடி செய்யக்கூடிய யோசிச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்
வரவேற்பு கிடைச்சா அப்போ நாங்கள் அதுக்கு அடுத்தது என்னன்றதை தேடுவோம்.
வந்து இந்த பழம் வந்து விலைக்கு எடுக்கிறீங்களா இல்லை நீங்களாவே போய் பிடிங்கிட்டு வரீங்க?
இது இயற்கையாகவே எங்களோட பொடியல் வந்து என்னென்னா தேடி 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 போய் எடுக்கிறபடியாக அதால் தாங்களாகவே தங்களோட எஃபோர்ட்டில் போய் எங்களோட பொடியல் பிடுங்குறவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இது இந்த மூலங்கள் எங்கெங்கே இந்த எடுக்கலாம்ன்றது ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கு எங்களோட பொடியலுக்கு. ஏன்னு சொன்னால் தேடு தேடி தேடி தான் எடுக்கிறோம் நாங்கள். ஏண்டா இது வந்து நீங்கள் இப்போ எல்லாருமே வீட்டில் விரும்பி வளர்க்குற செடியண்டு இல்லை. இது கூடுதலாக காடுகள் இந்த பத்தைகள் வெப்பமான இடங்களுக்குள்ள உருவாகிறது.
ம்
பாம்புகள் நிறைய பிரச்சனை இருக்குது. பாம்புகள் நா பாம்புகள் இதில் விரும்பி இருக்கிற இடம் தான் நாகதாளி.
ம் ஆ
அதெல்லாம் இந்த பேர் வந்தேன்னு நினைக்கிறேன். நாகதாளி என்ன பேர் இந்த பழையாக்களை கேட்டிங்கன்னா தெரியும். அப்போ அந்த பாம்புகள் இருக்கிற பயங்கரமான ரிஸ்க்குகள் இருக்குது. இதில் சும்மா சாதாரணமாக எல்லாருமே நச்ச வீச்சுக்கு செய்யலை. அவ்வளோ ரிஸ்க்குகளுக்கு மத்தியில் தான் அதை போய் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் இந்த பழம் எடுக்கிறது வந்து அவ்வளவு கஷ்டம். ஏன்னா வந்து இந்த பழத்தை சுற்றியே வந்து அவ்வளவு முட்கள் காணப்படும். அந்த முட்கள் எல்லாம் தாண்டி இங்கே எடுத்து கொண்டு வந்து கூடுதலாக வந்து எவ்வளவு ஜூஸ் ஒரு நாளைக்கு போகுது?
இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த கப்ஸ் எண்ணிக்கையில் வச்சுருக்கிறோம். இப்போ குறைஞ்ச ஒரு எண்பது நூறு எண்பது நூறு கஸ்டமர்ஸ் வந்து இதில் வாங்கி குடிக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் எல்லா இடமே வந்து யூஸ்வல் இருக்குது. அப்போ அந்த தண்ணி தாகத்துக்கு குடுக்கு குடிக்கணுமன்றதை நோக்கமாக வச்சு குடிக்கிறமே ஒழிய இது இந்த மருத்துவ குணமாக யாருக்குமே தெரியாது. அப்போ மருத்துவ குணம் தெரியுமா இருந்து இப்போத்தைய ஆட்கள் ரிவர் பண்ணி பார்ப்பாங்களா இருந்தால் நிறைய பேர் இதை தேடி வருவாங்க. கூடுதலாக நான் சொன்னேன் அந்த பிரச்சனை உள்ள ஆட்கள் இப்போ கூடுதலாக அந்த ஃபர்டிலிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவன் இந்த முக்கியத்துவம் தெரியுமா இருந்தால் எங்களுக்கும் അതിൻ്റെ முக்கியத்துவம் இப்போ தான் தெரிய வந்தது. அப்படி அவங்களுக்கும் அந்த முக்கியத்துவம் தெரிய வர்ற கட்டத்தில் எங்களுக்கு கொண்டு ஒரு தனி மார்க்கெட்டை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த காலத்தில் வந்து குறிப்பாக இந்த இளவயதில் இருக்கிறார்கள், நீங்களும் ஒரு இளவயது நபர், எல்லாருமே வந்து இந்த வெளிநாடு வெளிநாடு போகணுமென்று யோசிக்கணும். அந்த நேரம் வந்து நீங்கள் இந்த மாதிரி சுய தொழில்களை வந்து செய்திருக்கிறீங்களா? அதுக்கான காரணம் என்ன?
ஓ என்னென்னு சொன்னால் பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ எங்களால் வந்து நிறைய முதல்ல ஒன்றை கொண்டு வந்து போட்டு செய்கிற அளவுக்கு இப்போ எல்லாராலையுமே இல்லாது. அப்போ நாங்கள் தேடினது இயற்கை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுலேயே இந்த வேப்பம்பூ அதில் கொட்டுன்றது என்ன, இதுலேயே வடகங்கள் அது சலரோகத்துக்கு நல்ல சாமான்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறத வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம்னு யோசிக்க வழி கிடைக்க தான் சில பேர்ட்ட அந்த பழைய ஆக்கள் ஐடியாக்களையும் கேட்டு தானே இதை செய்ய வழி செய்ய வலிக்கிட்டாங்க. அப்போ எங்களுக்கு பொருளாதாரத்துக்கண்டு இதுக்கு நாங்கள் செலவழித்தது குறைவு. கூடுதலாக சீனி மற்ற அந்த ஐஸ் அதுகள் அந்த குளிர குளிர்மைப்படுத்துறதுக்கு தான் இதில் கூட செலவு இருக்குது. மற்றபடி பழங்களை தேடி போகிறது அதுகள் கொஞ்சம் தேடி பயணிக்க வேண்டி இருக்குது, அவ்வளோதான். மற்றது அதுகளுக்கு பாம்பு பிரச்சனைகள், அதில் நாங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் வந்து எல்லா இடத்துக்கும் போகல. இப்போ ஆனரவு உப்பளம் அதை அண்டின இடங்கள் எல்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். பல ஆனரவு இயக்கச்சி அந்த காட்டு பிர வறண்ட பிரதேசங்களில் இது கூடுதலாக வருது. இப்போ அந்த இடங்களில் நீங்கள் போய் எடுக்க அதுகளுக்கு பாம்புகளும் இருக்கும். அப்போ அதெல்லாம் நாங்கள் இதை எடுக்க போய் எதிர்கொள்கிற பிரச்சனைகள். மற்றபடி நான் நினைக்கிறேன் இது நீங்கள் புங்குடுதீவு அந்த அங்காளி இடங்களில் வந்து இந்த இதுகளை நீங்கள் விதைக்க வலிக்கிடுவீங்களா இருந்தால் இது எங்களோட உள்ளூர் உற்பத்தியாக அப்படி ஒரு வறண்ட இடங்களில் இதை விதைக்க வலிக்கிடுவோமா இருந்தால் இதை உண்மையாகவே நாங்கள் இந்த பழத்துலேருந்து இப்போ ஃபெர்டிலிட்டி பிரச்சனைக்கான நிறைய பிரச்சனை இதுகளுக்கு இஷ்யூக்கு நாங்கள் தீர்வை கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம். இப்போ எல்லாமே ஆராய்ச்சியின் மூலம் தானே வந்திருக்கு. இப்போ நாங்கள் தொடங்கி இருக்கோம். இதை பார்த்து அடுத்தடுத்த ஆட்கள் இதில் இந்த ஐடியா எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, எப்படி என்றாலும் இந்த வெளிநாடு போகாமல் குறைந்த முதல்ல எங்கட ஊர்லேயே வந்து கணக்க முதலீடுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ இயற்கையாகவே கிடைக்கிற இப்போ பனை உற்பத்தி, நியாயமான உற்பத்திகள் இருக்குது. பனை உற்பத்தி, கற்றாழை, நாகதாளி, வேம்பில் வர இந்த வேப்பம்பு நிறைய இருக்குது. அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை விட அந்த பழைய ஆக்கள்கிட்ட இதுகளை பற்றி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இதை மீட்கலாம்னு நினைக்கிறேன். பழைய விஷயங்களை மீட்டெடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் அண்ணா சொன்ன போல் நானும் அந்த இன்டர்நெட்டில் வந்து தேடி பார்த்தேன். நான் தேடி பார்க்க வந்து அந்த வயிற்று புண் மற்றது கேன்சர் அப்படியான நோய்களுக்கு கூட இது ஒரு மருந்து அமையுதுண்டு பார்த்தேன். நான் சரி, இப்போ ஜூஸை குடிச்சு பார்ப்போம், குடிச்சு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். என்ன
ஓ உங்களோட கமெண்ட்டை சொல்லி இதை பார்த்து இப்போ மேலும் எங்களோட கஸ்டமர்ஸ் இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். மோட்டிவேட் பண்ணுற மூலமாக இதில் இருக்கிற மருத்துவ குணத்தை விளங்கி கொண்டு தேவைப்படுற ஆட்கள்ல இருந்து நிறைய பேர் இதில் ஊக்குவிக்கலாம்னு இப்போ நம்புகிறேன். உங்கள்.
இப்போ பழம் ஒன்று வந்து கையில் வேண்டி இருக்கிறோம். இப்படி தான் இருக்கும் அந்த நாகதாளி பழம். கூடுதலாக அந்த முட்கள் எல்லாம் இருக்கும். முட்கள் எல்லாம் எடுத்துட்டு எங்களுக்கு வெட்டிகிட்டே தந்திக்கணும். பாருங்க, உள்ளுக்குள்ள எவ்வளவு கடுமையான சிவப்பாக இருக்குது. இதை உள்ளுக்குள்ள இதுக்குள்ளேயும் ஒரு முள் இருக்கும், அதையும் எடுத்து தந்திருக்கணும். இப்படி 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 பின்னால் ஆமத்தை அவ்வளோ பாருங்க பாருங்க. இதான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற நாகதாளி பழம். எவ்வளவு சிவப்பாக இருக்குது, இப்படி அவ்வளவு சிவப்பாக இருக்குது. இதை அப்படியே வாய்க்குள்ள போட்டு கடிச்ச வேண்டாம், வாயெல்லாம் நாக்குலேருந்து வாய் எல்லாமே வந்து சிவப்பாக வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பழம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு முன்னால் இந்த பழத்தின் டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். கூடுதலாக நான் அங்காள பகுதியில் போய்க்க இது பிடுங்கணும் பிடுங்கணும்னு பார்க்க இப்படி பழம் கிடைக்காது எங்களுக்கு. அந்த பழ சீசன்லாம் வந்து இது இந்த டேஸ்ட் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. காயெல்லாம் கண்டிருக்கிறேன். இரண்டாவது தடவை இது சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். சாப்பிடுவோம். ம் என்ன சொல்றது, சாப்பிடக்க வந்து அந்த திராட்சை பழம் இருக்குல்ல, ஒரு திராட்சை பழத்தின் டேஸ்ட் தான் எனக்கு உடனே அப்படியே தெரியும். நல்ல சொப்டா அப்படியே உள்ளுக்குள்ள இறங்குது. அதோட சின்ன சின்ன விதைகள் எல்லாம் கடிவது. ம் அப்படியே சிவப்பா வந்துட்டு பாருங்க. இப்போ வாயெல்லாம் அப்படி வாய்க்கிட்ட கடம் வாயெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஆ அப்படியே சிவப்பாக வந்துடும். கூடுதலாக இந்த பழங்கள் வெளியில் எந்த இடத்துலையும் வந்து விற்பனைக்கு இல்லை. இது எடுக்கிறதே பெரிய கஷ்டம். இந்த ஜூஸ் என்ன மாதிரி இருக்குன்னு எப்படியோ போய் குடிச்சுப்போம். இவர் அந்த ஜூஸ் போட்டு தர போகிறாங்க. உங்களோட பேர் என்ன ப்ரோ?
அண்ணா இது என் பேர் திலக்ஷன்.
திலக்ஷன். ஓகே.
ஆ
சிவப்பா வரும் தானே, அதுகளுக்கு ஏதாவது கலரிங் ஏதாவது பாவிக்கிறீங்களா இல்லை அந்த பழத்தின் இருக்கிற
ஆமாம். இல்லை இல்லை, அது நேச்சுரல் தான், ஒரு இதுவும் இல்லை.
தனியாக அந்த பழத்தை மட்டுமா வச்சு ஜூஸ் போடுவீங்க இல்லை வேற ஏதாவது?
பழம் லெமன், இந்த நல்ல அந்த உள்ளுக்க இதாக இருக்கிற லெமன் ஒரேஞ்ச் மாதிரி.
ஆ ம் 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 சரி, எங்களுக்கு போட்டு தாங்க வா குடிப்போம்.
வேறு கத்தாழை துண்டு துண்டாக போடுவோம். வெட்டிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு முள் இருக்கும்.
ம்
இந்த
ம்
இந்த முள்ளை கிளியர் பண்ணிட்டு ஸ்டார் முள் மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் பெருசு சின்னதாக வரும்.
ம் ம்
இப்படி கொத்திட்டு இது நசுத்தி விட்டு அந்த பழம் அப்படியே கரைஞ்சி போயிடும். இந்த கத்தாழையை இதை நாங்கள் கழுவணும்.
ம் ம்
லெமன் தண்ணி, லெமன் மைசம் போட்ட தண்ணி, கலரிங் அப்படியே வந்துடும்.
ஓகே. எங்களுக்கான ஜூஸ் வந்துட்டு இதை பாருங்க. இதில் வந்து எதுவித கலரிங்குமே போடலை. இது இந்த கலர் அமலாம் வந்து அந்த பழத்துல இருந்து வந்த கலர் அனுபவம் வந்து என்ன மாதிரி இருக்குன்ட்டு குடிச்சு பார்ப்போம். கூடுதலாக நான் நினச்சேன் அந்த கத்தாழையெல்லாம் வந்து தனியாக ஜூஸ் போட்டு குடிக்கிறவன்ட்டு. ஆனால் அப்படி இல்லை, வந்து இந்த நாகதாளியோட இந்த கத்தாழை மற்றது தேசிக்காய் எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸாக தான் குடிக்கணும். ம் ஆ என்ன சொல்கிறேன், அந்த கத்தாழை போட்டது வந்து அந்த உடனே கத்தாழை தான் கடிபடுது. நல்ல குளிர்மையாக இருக்குது. இப்போ வெக்கையாக இருந்தது குடிக்க வந்து நல்ல குளிர்மையாக இருக்குது. மற்ற கத்தாழை வந்து கணக்கு போட்டிருக்கபடியே அந்த உள்ளுக்குள்ள வேணுங்க அந்த ஒவ்வொரு ஒரு கடிக்கும் வந்து கத்தாழைகள் வேறு மாதிரி நல்லாவே இருக்குது.
மற்ற வந்து அந்த பழத்தின் ருசி வந்து பெருசாக தெரியல. ஏன்னா வந்து அந்த கத்தாழை லெமன் போட்டபடியாக வந்து எல்லாமே கலந்து ஒரு மிக்ஸான ஒரு இதாக தான் இருக்குது. தனியாக அந்த பழத்தை நான் திண்டு பார்த்தேன். திண்டு பார்க்க வந்து பெரிய ஒரு இனிப்பு சுவை இல்லாமல் நல்ல ஒரு இதாக தான் இருந்தது. ஒரு வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்குது. இப்போ இந்த கலரை பார்த்தோன்னே எனக்கு கூட அந்த ஸ்ட்ராபெரின்ற ஒரு ஃப்ளேவராக ஞாபகம் இருந்தது. இப்போ ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கும், அப்படி ஒரு ருசியாக இருக்குமென்னு நான் நினச்சேன். ஆனால் இதுக்கண்டு ஒரு தனி ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. இந்த இவ்வளோ கப்பில் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இந்த ஜூஸ் வந்து குடிக்கணும். இந்த வெயிலுக்கு இது நல்ல ஒரு குளிர்மையான ஒரு பானம்னு தான் சொல்லுவேன். இந்த அடிப்பகுதியில் தான் இந்த நாகதாளி பழத்தின் தோல்கள் எல்லாமே இருக்குது. நல்ல குளிர்மையாக இருக்கும். வந்தால் கட்டாயம் நீங்கள் இந்த பகுதியால் போய்க்க குடிச்சு பாருங்க. இந்த வெக்க காலத்துக்கு நல்ல குளிர்மையாக இருக்குது. நீங்கள் ஜூஸ் குடிச்சோன்றீங்கன்னா எப்படி இருக்குது ஜூஸ்?
நல்லா இருக்குது.
ம்
நான் நேற்று கிட்டத்தட்ட தான் கேள்விப்பட்டேன். நான் எப்படி இருக்குமென்று யோசிப்பேன். அந்த முன் சின்னல்ல சாப்பிட்ருக்குறேன் நாங்கள்.
ம்
ஆனால் இது ஜூஸ் எப்படி இருக்குமென்னு தெரியாது. அப்போ கேள்விப்பட்டேன்.
ம்
நான் குடிச்சு பார்ப்போம்னு வந்தேன்னா நான் புளிப்பு சுவை இனிப்பு எல்லாம் சேர்த்து ஜெல்லி போட்ட மாதிரி நல்லா இருக்குது.
ம் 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 சரி, இதில் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு?
எதிர்பார்க்கல, எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது. ஓ, நான் கேள்விப்பட்டேன். ஒருக்கா முந்தைய பார்த்த வாழ்க்கையில் ஒரு நாள் ஒருக்காண்டாலும் இது சாப்பிட்ருக்கணுமாமன்னு சொன்னேன். அப்போ எனக்கு அது நாங்கள் முந்தி சின்னல்ல ரோட்டு வழியாக போய்க்கலாம், அந்த காடுகள் அதில் சாப்பிட்ருக்குறேன். ஆனால் இந்த மகனுக்கு ஒரு நாளும் கொடுத்ததில்ல. அப்போ நேற்று சொன்னால் இது சாப்பிடணுமா குடிச்சு பார்ப்போமாண்டு ஓமண்டு சொல்லி சொன்னவர். அப்போ தான் இன்றைக்கு வந்து குடிப்போம்ண்டு இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம் ம் ம்
நான் குடிக்க நல்லா இருக்குது.
ஆ தம்பி ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு கேட்டு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
சூப்பர்.
நல்லா இருக்கா? நார்மலாக கடையில் குடிக்கிற ஜூஸை விட நல்லா இருக்கா? Right, okay. இதில் வந்து கணக்கு மருத்துவ குணம் இருக்குது. எங்களோட பாட்டி முப்பாட்டி அப்படியான ஆட்களுக்கு தான் அதுகள் எல்லாம் தெரியும்.
இந்த இது இந்த நாகதாளி நான் சின்னல்ல முந்தி சாப்பிட்ருக்கிறேன்.
ஆ
ஆனால் ஜூஸாக அப்படி செய்கிறேன்னு இங்கே ஒரு நாளும் பார்த்ததில்லை. அப்போ ஒரு ஆளுக்கு சொன்னேன் இப்படி இது ஜூஸ் போட்டு குடிக்கணுமெண்டா, அப்போ இது போகணுமெண்டு நினச்சி லீவு தானே, இப்போ இதால் போய்க்கல இருக்கா போய் குடிச்சு பார்ப்போமெண்டு. ஆனால் நிறைய மருத்துவ குணம் இருக்கான்னு தெரியும்.
சரி, இப்போ எல்லாரும் வந்து குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ, இது நல்லா மேலிட்ட நானும் முதல்ல எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் இது நல்லா இருக்கு. இல்லை குடித்தா அது இந்த மருத்துவ குணம் தெரிஞ்சாக்க கட்டாயம் இதை தேடி வந்து குடிப்பீனா.
சரி, ஓகே, நன்றி. நாங்கள் குடிக்க வந்த மாதிரி வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து இதில் இந்த குடிச்சு கொண்டிருக்கிறோம். என்ன மாதிரி இருக்கு இந்த ஜூஸ்?
உண்மையிலேயே நல்லா இருக்கு. நான் இப்போ உண்மையாக இந்த வெக்கைக்கே வெயிலுக்கா காஞ்சி போய் தான் அப்படியே வாரேன். வார வழியில தான் இதை கண்டேன் உண்மையாக. ஆனால் நான் புங்குடுதீவு தான். புங்குடுதீவில் வந்து இது இருக்குது, நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இந்த ஜூஸ் ஐடியாலாம் வரவே இல்லை. இது ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கு உண்மையாகவே. எங்களுக்கு இது உண்மையாக புதுசாக தான் இருக்குது. ஒரு இடமும் நாங்கள் காணவும் இல்லை.
பிடுங்கிட்டு இந்த நட்சத்திர முள் இப்போ ஆராய்ச்சி கண்டு எடுத்திருக்கிறோம்.
ஆ
நட்சத்திர முள் அதை சாப்பிட்டா செத்துருவினமண்டெல்லாம் சொல்லினோம். ஆனால் அது பொய். ஏன்னா நாங்கள் எத்தனையோ முறை வந்து ரெண்டு மூணு தரம் விழுங்கி இருக்கிறோம், ஒன்று நடக்கையில். நல்ல ஒரு விஷயம்.
சரி, வெயில் வந்து அந்த புங்குடுதீவில் வந்து இந்த பழங்கள் எல்லாம் வந்து சும்மா ஒரு பத்து ஏழு கிலோ காய்ச்சி கிடக்கும், ஒரு யாருமே கவனிப்பாட்டு கிடக்கிற ஒரு பழமாக தானே இந்த நாகதாளி பழங்கள் காணப்படும்.
உண்மை.
இப்போ அதை எடுத்து இப்படி ஒரு வணிக நோக்கமாக ஒரு ஜூஸ் செய்து கொடுக்க எங்கட ஊர்ல இருந்து கிடைக்கிற வளங்களை வச்சு கணக்க முயற்சிகள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்ற ஒரு யோசனை உங்களுக்கு தெரியுதா? இப்போ இந்த யோசனை வந்து உங்களுக்கு ஏன் வரையலை? உங்களோட ஊர்லேயே யாரும் செய்யலை?
ஓ உண்மைதான். என்னென்னா நான் அதில் நின்று கதைச்சிட்டு இருக்கவும் இது உண்மையாக எங்களுக்கு தெரிஞ்சது. இவ்வளவு காலமாக நாங்கள் இதை பார்த்து பார்த்து வளங்குற வளர்ந்தது, மற்றது நாங்கள் அதை பிடுங்கி சாப்பிட்டு இருக்கிறோம் அப்படி. ஆனால் எங்களுக்கு பாருங்க அந்த ஐடியா, நாங்கள் அந்த இடம் தானே, ஆனால் எங்களுக்கு அந்த ஐடியாவே வரையில. ஆனால் இது ஒரு புது விஷயம். அதை அந்த அண்ணா வந்து ஒரு விஷயமா அதை எடுத்து அதை தாண்டி இருக்கிறோம்னா நல்ல விஷயம்தான் உண்மையாகவே. இந்த மாதிரி நிறைய விஷயம் உண்மையாகவே இருக்குது. ஏனெண்டா இந்த மாதிரி இயற்கையான விஷயத்த இப்போ இதில் ஏதாவது அவைக்கு இப்போ பிரச்ச இப்போ ஏதாவது காசை போட்டு இது பண்ணணுமா? இல்லை. ஏன்னு சொன்னால் அது எல்லா இடத்துலையுமே பொதுவாக வளர்ந்து இருக்குது. அந்த சீசனுக்கு நம்ம புடுங்கிட்டோம்னா சரி. அப்போ அது மாதிரி நிறைய விஷயம் உண்மையாகவே இருக்குது. எல்லாரும் இந்த மாதிரி முன் வந்து இயற்கையை வந்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டா பொருளாதாரத்திலையும் நாங்கள் முன்னுக்கு வரலாம்.
சரி, நீங்கள் வந்து ஒரு இளம் சந்ததியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இது இந்த பழத்தில் இருக்கிற மருத்துவ குணங்கள் ஏதாவது தெரியுமா?
மருத்துவ குணம் பற்றி எனக்கு அவ்வளவா தெரியாது. இது தெரிஞ்சு கொள்ளவும் இல்லை. அவ்வளவு பெருசாக நாங்கள் ஈடுபடுறையில தானே, பார்த்தா பிடுங்கி சாப்பிட்டுட்டு போகிறது, அவ்வளவுதான்.
கிட்டத்தட்ட நான் தேடி பார்க்க ஒரு கேன்சரை குணப்படுத்துறதுக்கு கூட இது ஒரு மருந்தாக வர வரக்கூடிய மாதிரி இருக்க வேண்டிய இணையதளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, நன்றி உங்களுக்கு. okay, இப்போ பார்த்துருப்பீங்க இந்த ஜூஸ் குடித்தது, இது இந்த செய்முறையெல்லாம் காட்டியிருப்போம்.
Okay, thank you.
அதோட இந்த இடத்துல வந்தாங்க அந்த அனுபவ பகிர்வுகளையும் வந்து செய்திருப்போம். கூடுதலாக இவையில் செய்கிற அந்த ஜூஸுக்கு பாவிக்கிற எல்லாமே வந்து அந்த நாகதாளி பழமாக இருக்கட்டும் சரி, கத்தாழை பழமாக இருக்கட்டும் சரி, எலுமிச்சை பழமாக இருக்கட்டும் சரி, இது எல்லாமே வந்து எங்கட பகுதிகளில் விளையிறது. பெருசாக கவனிப்பாரட்டு கிடைக்கிற பொருட்கள் பழங்களை வச்சு இந்த ஜூஸ் தயாரிக்கணும். அதோட எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் வந்து இந்த ஜூஸில் இருக்குன்னு சொல்லலாம். கூடுதலாக நீங்கள் இந்த பகுதியால் போய்க்க அல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்கன்னா வந்து ஒருக்காவது நீங்கள் இது இந்த டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறக்காது ஆண்டியாவது ஒருக்கா முயற்சி செய்து பாருங்க. ஏன்னா வந்து இந்த பழங்கள் எடுக்கிறதே வந்து கஷ்டம்னு சொல்லலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் Tamil விடைபெற நான் உங்கள் அலெக்ஸ்.